அனைத்து நண்பர்களுக்கும் டிவைன் தமிழன் யூடியூப் சேனல் சார்பாக என்னுடைய அன்பான வணக்கங்கள் இன்னைக்கு நம்மளோட சேனல்ல பார்க்கக்கூடிய பதிவு என்ன அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய துன்பங்களை விளக்குவதற்காக நாம முருகப்பெருமானை நோக்கி ஏராளமான பிரார்த்தனைகளையும் வழிபாடுகளையும் பூஜை புனஸ்காரங்களையும் செய்வோம் அப்படி நாம முருகப்பெருமானுக்காக செய்யக்கூடிய அந்த வழிபாடுகளை அந்த கந்த கடவுளான முருகப்பெருமான் ஏற்றுக்கொண்டு விட்டார் அப்படிங்கிறத நமக்கு உணர்த்தக்கூடிய ஐந்து முக்கியமான அறிகுறிகளை பற்றி தான் இந்த பதிவின் மூலமா தெரிஞ்சுக்க போறோம் அதனாலேயே இந்த பதிவு அனைவருக்குமே மிக மிக பயனுள்ள ஒரு தகவலை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க அது கூடவே உங்களுக்கு தமிழ் கடவுளான முருகப்பெருமானை ரொம்பவுமே பிடிக்கும் அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் சரவண பவ சொல்லி கமெண்ட் பண்ணுங்க உங்கள் அனைவருக்கும் முருகப்பெருமானுடைய அருளும் ஆசீர்வாதமும் கிடைக்கட்டும் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் போன்ற அனைவருக்குமே ஷேர் பண்ணி அது கூடவே இப்பதான் முதல் முறையா நம்மளோட சேனல பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க வாங்க இப்ப பதிவுக்குள்ள போகலாம் நண்பர்களே நாம இந்த பதிவில் பார்க்கக்கூடிய இந்த ஐந்து அறிகுறிகளும் முருக வழிபாட்டில் மட்டும்தான் தென்படணும் அப்படிங்கிறது கிடையாது உங்க மனசுக்கு பிடித்த எந்த கடவுளை நோக்கி நீங்க வழிபாடு செய்தாலும் அந்த கடவுளால் உங்களுடைய வழிபாடுகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டால் இந்த ஐந்து அறிகுறிகளும் நிச்சயமாக தென்படும் பொதுவாவே நண்பர்களே நம் வாழ்வில் மட்டும்தான் இருக்கும் அப்படி நாம நமக்கு விடுபடுவதற்காக அந்த இறைவனிடம் ஏராளமான பிரார்த்தனைகளையும் வழிபாடுகளையும் பூஜை புனஸ்காரங்களையும் மற்றும் மந்திர ஜபங்களையுமே செய்வோம் இப்படி நாம இறைவனை நோக்கி செய்யக்கூடிய வழிபாடுகள் நிறைவேறுகிறதா அந்த அந்த வழிபாடுகள் ஏற்றுக்கொள்ளப்படுகிறதா அப்படிங்கிறது பெரும்பாலும் நம்ம எல்லாருக்குமே ஒரு விதமான சந்தேகமாகவும் கேள்வியாகவும் தான் இருக்கும் இப்படிப்பட்ட சந்தேகங்களையும் கேள்விகளையும் நிவர்த்தி செய்வதற்காகவே நம் முன்னோர்களால் வகுக்கப்பட்ட சாஸ்திரங்களில் நம் வழிபாடுகள் இறைவு நாள் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது அப்படிங்கறத உணர்த்தக்கூடிய மிக முக்கியமான ஒரு ஐந்து அறிகுறிகளை பற்றி சொல்லியிருக்காங்க அந்த ஐந்து அறிகுறிகளை பற்றி தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம் நண்பர்களே நாம முதல்ல பார்க்கக்கூடிய அறிகுறி என்ன அப்படின்னா நாம அந்த இறைவனை மனமுருகி பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கும் பொழுது நம்மை அறியாமலேயே நம் கண்களிலிருந்து கண்ணீர் பெருக்கெடுக்க தொடங்கும் இதற்கு காரணம் என்ன அப்படின்னா நம் வேண்டுதல்கள் அந்த இறைவனால் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டால் மட்டுமே இது போன்று நம் கண்களிலிருந்து கண்ணீர் வடியும் அப்படின்னு சொல்லி சாஸ்திரங்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களையும் நிறைய பேருக்கும் இந்த மாதிரி சாமி கும்பிடும் பொழுது கண்ணீர் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லி நான் நம்புறேன் அப்படி உங்களை எத்தனை பேருக்கு சாமி கும்பிடும் பொழுது கண்ணீர் வந்துச்சு அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன் அது மட்டும் இல்லாமல் இப்படி நாம சாமி கும்பிடும் பொழுது நம்மை அறியாமல் நம் கண்களில் இருந்து கண்ணீர் வருது அப்படின்னா அந்த கண்ணீருக்கும் நம் மனதில் உள்ள கவலைகளுக்கும் எந்த விதமான ஒரு சம்பந்தமும் இருக்கவே இருக்காது இப்படி நம் கண்களில் வழியக்கூடிய கண்ணீருக்கு காரணமே ஆனந்தமாகத்தான் இருக்கும் அதாவது நாம அந்த இறைவனின் மீது பக்தி செலுத்தி மன பூர்வமாக அந்த இறைவனை வழிபடும் பொழுது நம் மனம் அந்த இறைவனோடு இரண்டற கலப்பதால் அந்த ஆனந்த உணர்வின் காரணமாக ஆனந்த கண்ணீர் தான் நம் கண்களில் இருந்து வெளிப்படும் அதனால இனிமே நீங்க சாமி கும்பிடும் பொழுது உங்க கண்களில் இருந்து வருகிறது அப்படின்னா கொஞ்சம் கூட நீங்க பயப்படவோ கவலைப்படவோ தேவையில்லை இது ரொம்பவுமே ஒரு நல்ல அறிகுறியாகத்தான் இருக்கு நண்பர்களே நாம இரண்டாவதா பார்க்கக்கூடிய அறிகுறி என்ன அப்படின்னா நம் வீட்டின் பூஜை அறையில் நாம சாமி கும்பிடும் பொழுது பள்ளிகள் கத்தும் சத்தம் நம் காதில் விழுந்துச்சு அப்படின்னா அது ரொம்பவுமே ஒரு நல்ல பலனாக சொல்லப்படுது ஒருவேளை நீங்க உங்க வீட்டின் பூஜை பூஜை அறையில் செய்யாமல் கோவில்களில் சென்று வழிபாடுகள் செய்யறீங்க அப்படின்னா அந்த கோவிலின் தூண்களிலேயோ இருக்கக்கூடிய பள்ளிகள் சத்தமிடுவது உங்கள் காதில் விழுந்தால் நிச்சயமாக உங்க வேண்டுதல்கள் அந்த இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படிங்கிறது தான் அர்த்தம் ஆனா நிறைய பேருமே சாமி கும்பிடும் பொழுது பள்ளி கத்துவது அப்படிங்கிறது ரொம்பவுமே ஒரு கெட்ட சகுனமாக நினைப்பாங்க அப்படி கிடையவே கிடையாதுங்க நீங்க இறைவனிடம் வைக்கக்கூடிய அந்த நல்ல வேண்டுதல்கள் இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது அந்த வேண்டுதல்கள் வேண்டியபடியே நிறைவேறும் அப்படிங்கிறதுதான் அந்த பள்ளி கத்துவதின் சத்தமாக இருக்கு அடுத்து நாம மூணாவதா பார்க்கக்கூடிய அறிகுறி என்ன அப்படின்னா நாம இறைவனை வழிபடும் பொழுது இறைவனின் படத்திற்கோ அப்படி இல்லைன்னா இறைவனின் சிலைக்கோ பூக்களை வைத்துத்தான் வழிபடுவோம் இப்படி நாம இறைவனுக்கு பூக்களை வைத்துவிட்டு நம்மளோட வேண்டுதல்களை முன்வைத்து இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கும் போது அந்த இறைவனின் படத்தில் இருந்தோ இறைவனுடைய சிலையிலிருந்தோ ஒரு பூ திடீரென கீழே விழும் இப்படி இறைவனின் சிலைகளில் இருந்து திடீரென பூக்கள் விழுகுது அப்படின்னா அது நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல்களும் பிரார்த்தனைகளும் இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய மிகச்சிறந்த ஒரு நல்ல அறிகுறியாகத்தான் இருக்கு அடுத்து நாலாவதா நாம பார்க்கக்கூடிய அறிகுறி என்ன அப்படின்னா திடீரென நம் காதுகளில் மங்கள வாத்தியங்களின் சத்தங்கள் கேட்கும் அதாவது நாம இறைவனை வழிபடும் பொழுது தூரத்தில் இருந்து மங்கள வாத்தியங்களின் இசைகள் நம் காதுகளில் து அப்படின்னா நம்மளோட வேண்டுதல்கள் அந்த இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்பட்டதையும் நமக்கு அந்த இறைவனின் பரிபூர்ணமான அருளும் ஆசீர்வாதமும் இருப்பதையும் உணர்த்தக்கூடிய ஒரு மிகச்சிறந்த நல்ல அறிகுறியாக இது இருக்கும் அடுத்து நண்பர்களே பார்க்கக்கூடிய ஐந்தாவது அறிகுறி என்ன அப்படின்னா நாம இறைவனை வழிபாடு செய்து கொண்டிருக்கும் பொழுது திடீரென காகம் கத்தும் சத்தம் கேட்கும் இப்படி காகம் கரையும் சத்தம் கேட்டுச்சு அப்படின்னா அந்த இறைவன் நம்முடைய வேண்டுதல்களை ஏற்றுக்கொண்டு விட்டார் அப்படிங்கிறது தான் அர்த்தம் ஆனா நிறைய பேருமே இந்த காகம் கரையும் சத்தத்தை ஒரு அபசகுணமாகத்தான் பார்ப்பாங்க ஆனா அப்படி நாம இந்த காகம் கரையும் சத்தத்தை அபசகுணமாகவோ ஆபத்தாகவோ பார்க்கவே தேவையில்லை இது எதனால அப்படின்னா காகங்கள் அப்படிங்கிறது நம் முன்னோர்களாகவும் நம் குலதெய்வத்தின் வடிவமாகவும் சொல்லப்படுது அதனாலதான் நம் வீட்டில் காகம் கரையும் சத்தம் கேட்டால் ரொம்பவுமே நல்ல பலன்கள் நிகழ்வதாக சொல்வாங்க அதிலும் குறிப்பாக நாம கடவுளை கும்பிடும் பொழுது இந்த காகங்கள் கரையும் சத்தம் நம் காதுகளில் கேட்டால் நம்மளோட வேண்டுதல்கள் வேண்டியபடியே நிறைவேறும் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுது